வணக்கம். அம்மாவின் ஜோதிட குறிப்புகளுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இப்போது பிப்ரவரி மாதம் தனுசு ராசிக்காராளுக்கு எப்படி இருக்குங்கிறத இப்போ பார்க்கலாம். இந்த மாதம் அவளுக்கு நல்ல மாதம்னு தான் சொல்லுவோம். குடும்பமாட்டம், வேலையாட்டம், பண புழக்கம் ஆட்டம் எல்லாமே ஓரளவுக்கு பரவாயில்ல. வேலை பார்க்குறவாளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னாக்க, வேலையில் அவளுக்கு நல்ல ஒரு க்ரோத் இருக்கும். மாத கடைசியில் மட்டும் அவள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா யாரோ செஞ்ச தப்புக்காக இவா பனிஷ்மெண்ட் அனுபவிக்கிற மாதிரி வந்துடும். அந்த இடம் மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லாக நடந்துக்கோங்க. சம்பளம் கேட்டோ எனக்கு டிரான்ஸ்ஃபர் வேணும், பதவி உயர்வு வேணும் அப்படின்னு எல்லாம் சொல்லி நீங்கள் யார்ட்டையுமே வந்து எதுவுமே கேட்காம இருக்கிறது நல்லது. வேறு வேலை மாறணும் அப்படின்னா அதுக்குண்டான சூழ்நிலை அமையும். ஆனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக வேறு வேலை தேடுங்க. இப்போ பிஸ்னஸ் பண்ணுறவா அப்படின்னு எடுத்துனோன்னாக்க அவளுக்கு லாபம் நிறையா கிடைக்கும், பணம் வரத்தும் அதிகமாக இருக்கும். இது எல்லாமே மாதம் ஆரம்பத்தில், மாதம் எண்டில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா அந்த பிஸ்னஸ் வந்து தடைபடுறதுக்கு உண்டான சான்சஸ் வந்து அதிகம். ரெண்டாவது, கடன் வாங்குறா அப்படின்னாக்க அது மாதம் ஆரம்பத்துலேருந்தே வாங்கிட்டேன்னா பரவாயில்ல. மாத கடைசியில் நீங்கள் வாங்கினா அந்த கடன் வந்து செலவு கட்டுறது வந்து ரொம்ப கஷ்டப்படும். அந்த கடனை அடைக்கிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படுவேன். குடும்பம் அப்படின்னாக்க ரொம்ப நல்ல சூழ்நிலை தான் உருவாகும். கணவன் மனைவி உறவு வந்து பலப்படும். பிரிஞ்சிருந்தாக்கா அவ சேருவா, குழந்தை பாக்கியம் கூட கிடைக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனை ஓடிண்டே இது வரைக்கும் இருந்ததுன்னா அந்த பிரச்சனை வந்து முடிவுக்கு வந்துடும். வீட்டில் வந்து சுப நிகழ்ச்சிகள், கல்யாணம், குழந்தை பாக்கியம், இல்லை குழந்தைக்கு ஆயுஷ்யமோ, இந்த மாதிரி நல்ல ஒரு நிகழ்ச்சிகள்லாம் நடக்கும். அதனால சந்தோஷம் வந்து கிடைக்கும். உடல் நலம் அப்படின்னு பார்த்தோன்னாக்க இவ ரொம்பவே நன்னா இருப்பா, ஆரோக்கியமாக இருப்பா, கவலையே பட வேண்டாம். கான்ஃபிடன்ஸ் கிடைக்கும். நம்ம செய்கிற வேலை நல்லது நம்ம அப்படின்னு சொல்லிட்டு இவ மனசுக்கே வந்து ஒரு கான்ஃபிடன்ஸ் கிடைக்கும். இப்போ பணம் வரவு அப்படின்னு பார்த்தா பணப்பழக்கம் எப்படி இருக்கும் அப்படின்னோனாக்க மாதம் ஆரம்பத்தில் ஓகே, பட் மாதம் எண்டில் வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். எதிர்பாராத சில செலவுகள்லாம் வந்து அவளுக்கு வந்து வந்துடும். ஏமாறுறதுக்கு உண்டான சான்ஸ் வந்து நிறையா அதிகம். அதனால அடுத்த வாழை நம்பி எதுலேயுமே கையெழுத்து போடுறதோ இல்லை அடுத்த வாழை நம்பி பணத்தை வச்சுக்கோன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு வர்றதோ அதெல்லாம் வந்து வேண்டாம். கடன் நீங்கள் எதிர்பார்த்துட்டேன்னா கடன் கிடைக்குமா, பேங்க் லோன் கிடைக்குமானாக்க பேங்க் லோன் கிடைக்கும். கிடைச்சாக்க மாதம் எண்டில் அது கிடைச்சதுனாக்கா அது நல்ல விஷயத்துக்காக அந்த லோன் வந்து செலவு பண்ணறதுக்கு உண்டான சூழ்நிலையை வந்து அவர் கொடுக்க மாட்டார்.
அதனால மாதம் ஆரம்பத்தில் கடன் வாங்க முடிஞ்சால் வாங்குங்கோ, அப்படி இல்லைன்னா வேண்டாம், தள்ளி போட்டுருங்கோ. கல்வி அப்படின்னு எடுத்துனாக்க ரொம்பவே நன்னா படிப்பா. பசங்க வந்து நல்லா படிப்பா, நல்லா பாராட்டு கிடைக்கும், விருதுகள் அப்ரிஷியேஷன் எல்லாம் கிடைக்கும், புதுசாக ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பா. குடும்பத்தை வந்து இவ வந்து ரொம்ப சப்போர்ட்டாக இருப்பாள். இந்த பீரியடில் வந்து குழந்தைகள் வந்து குடும்பத்துக்காக சப்போர்ட்டாக இருப்பாள். பரிகாரம் அப்படின்னு பார்த்தோன்னாக்கா மகாலட்சுமியை வழிபாடு செய்யுங்கோ, மகாலட்சுமி அஷ்டோத்திரம் சொல்லுங்கோ. இதெல்லாம் பண்ணினீங்கனாலே உங்களுக்கு பண வரவு வந்து அதிகரிக்கும், செலவு கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும். மற்றபடி எல்லாமே நன்னா இருக்குது. நன்றி, வணக்கம்.